Hello friends, welcome back to our channel. நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கல்யாண வீட்டு கோலா உருண்டை, அதாவது வெஜ் கோலா உருண்டை எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட்டு வந்துட்டு நான் ஒரு 2 வாழைக்காயை வந்துட்டு மீடியம் சைஸ் வாழைக்காவை நல்லா குக்கரில் வேக வச்சு எடுத்து வச்சுட்டேன். நம்ம கோலா உருண்டை பண்ணுறதுக்கு மசாலா எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு 10லேருந்து 15 சின்ன வெங்காயம், ஒரு 5 பூண்டு, 2 டேபிள் ஸ்பூன் கசகசா, 2 பட்டை, ஒரு அரை மூடி தேங்காய், 2 டேபிள் ஸ்பூன் சோம்பு, 2 டேபிள் ஸ்பூன் வந்துட்டு பொட்டுக்கடலை, 2 பச்சை மிளகாய், 3 காஞ்ச மிளகாய். இது எல்லாத்தையும் நம்ம வந்துட்டு இப்போ வதக்கி அரைக்க போகிறோம். ஸோ 2-3 டேபிள் ஸ்பூன் வந்துட்டு எண்ணெய் ஊற்றிட்டு இது எல்லாத்தையும் சேர்ந்து நம்ம வதக்கிக்கலாம். இதை கொஞ்சம் நேரம் கூல் டவுன் பண்ணிவிட்டு நம்ம வந்து இது எல்லாத்தையும் அரைக்க போகிறோம். இப்போ இது பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு இதை வந்துட்டு நம்ம கூல் டவுன் பண்ண விட்டுறலாம். சைட் பை சைடாக வந்துட்டு நம்ம வாழைக்காயை குக்கரில் அவிச்சு வச்சுருந்தோம்ல, அதை தோலை எடுத்துட்டு அதை நல்லா வந்துட்டு உதுத்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா உதுத்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம வதக்கி வச்சுருந்த மசாலா எல்லாமே வந்துட்டு கூல் டவுன் ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம் மிக்சி ஜாரில். அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறமா நம்மளோட வாழைக்காவையும் நம்ம அரைச்சிட்டு வந்த மசாலாவையும் ரெண்டையும் சேர்த்து நல்லா வந்து பிசைஞ்சு விடுங்க. இது ரெண்டுமே நல்லா பைண்ட் ஆகணும். அப்படி உங்களுக்கு இன்னும் பைண்ட் ஆகாத மாதிரி இருந்துச்சுன்னா அப்படின்னா கொஞ்சோண்டு பொட்டுக்கடலை அரைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. நானும் பொட்டுக்கடலை அரைச்சி ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. குலோப் ஜாமுனுக்கு மாவு பிடிப்போம்ல, அது மாதிரி எண்ணெயில் போட்டால் பிரிஞ்சு வராத மாதிரி நல்லா டைட்டாகவே பிடிச்சிடுங்க. இப்போது எல்லா உருண்டையும் நம்ம பிடிச்சாச்சு. இதை ஒரு 15 மினிட்ஸ் வந்துட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துடலாம். ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தோம்னா இன்னும் நல்லாவே டைட்டாக பைண்ட் ஆகிக்கும். இப்போ 15 மினிட்ஸ் ஆகிருச்சு. ஒரு கடாயில் வந்துட்டு நல்லா எண்ணெய் ஊற்றிட்டு நம்மளோட கோலா உருண்டையை வந்துட்டு பொரித்து எடுத்துடலாம். ஸோ ஒரு தடவை இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே வந்துட்டு நல்லாயிருக்கும். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் வந்துட்டு ஒவ்வொரு உருண்டையாக நம்ம போட்டு பொரித்து எடுத்துடலாம். கல்யாண வீட்டில் பண்ணுற மாதிரியே இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நிஜமாவே ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். நல்லா கோல்டன் ப்ரௌனிஷாக வர வரைக்கும் வந்துட்டு பொரித்து எடுக்கணும். ஒரு பேட்ச் முடிஞ்சிருச்சு. இதே மாதிரி அடுத்த பேட்சும் நம்ம போட்டு எடுத்துடலாம். ஸோ அவ்வளோதான், நம்மளோட வெஜ் கோலா உருண்டை வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட சந்திக்கிறேன். பாய்.